போட்டுட்டு ஹலோ ஹாய் வணக்கம். இங்கே பாருங்கள் எங்கே இருக்கோம், திண்டுக்கல்ல இருக்கோங்க. அண்ணன் வீட்டில் இருக்கோம். சூப்பராக இருக்குது, சாப்பிட்டாச்சு. அந்த இத்தினோடு செடியில் எவ்வளோ பெரிய கொய்யாக்காய் காய்ச்சிருக்கு பாரு, பார்ப்பலாம். அந்த பக்கம்லாம் நெல்லிக்காய் காடே இருந்துச்சு. நெல்லிக்காய் இருக்கா? அம்மா அப்பப்பா கல் குத்துது. அது ஃபுல்லாக நெல்லிக்காய் தோப்புங்க. கணத்தை ஹாய் சொல்லு. அங்கே மேலே நீ தேங்காய் இருக்குது, யாருதுங்க அது? பறிச்சிடலாமா? ஃபுல்லாக நெல்லிக்காய் மரத்தில் இது இலையவே காணாம், குச்சி குச்சா இருக்குது. நல்ல வெயில். கண்ணு ஒன்று ரெண்டு நெல்லிக்காய் இருக்குது பாரு பாரி. தேங்காய் எங்கே மண்டையில் விழுந்துட போகுது. ஆத்தாடி, காக்கா பறித்து கொத்தி விட்டுட்ருக்கு. அப்பாடா சில்லுன்னு உள்ள இடத்துக்கு வந்துட்டோம். அம்மா பிள்ளை என்ன பார்க்குறீங்க? ஆ டிஸ்டர்ப் பண்ணுறாங்க நம்மளன்னு பார்க்குது. அங்கே நிறைய நெல்லிக்காய் இருக்குது, போய் பறிச்சா திட்டுவாங்களா? நெல்லிக்காய் பறிச்சா திட்டுவாங்களா?
அம்மா ஆ
திட்டுவாங்களா? நம்ம காடு கிடையாது அது.
அம்மா
சரி, என்னடா மாமாவை காணா?
மாமா
ஒரு வேற வீடு கொடுத்து உட்காரு, கீழே தரையில் உட்காரு, செடியில் ஒரு பாட்டு சொல்கிறேன்.
ம்
பாட்டி அம்மா பாட்டு போட்டேன்.
ம்
நெல்லிக்காய் நிறையா இருக்கு பாருங்க.
ம் ம் போய் நெல்லிக்காய் மரத்துக்கு போயிரு.
நெல்லிக்காய் அங்கே பாரு, அவ்வளோ வேற ஒரு தேங்காய் தேங்காய் மரத்துக்கிட்ட சேஃப்டியாக நிற்கணும்.
ஏன் தேங்காய் விழுந்துருமா மண்டையில்?
ஹாய், என்ன உருண்டுற?
கொஞ்சம். ம் ம்
என்ன ஆச்சு? நான் வரல.
ம்
முறைக்கிறானா?
பார்த்துட்டு உருன்னு பார்க்குறான், டப்புன்னு வந்து பிடிச்சிருவான் போல.
ஆனால் கடிக்குமா?
டீ வேணுமாப்புல?
டீ குடிக்கலாமா?
ஆ சரி. ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். லெமன் கூட ஆ இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பிளாக் டீ போடுங்க.
ஹாய் ஹாய், வாடா.
ஆ புதினா தலையை போட்டுருங்க, போட்டு பார்த்தீங்களா இல்லையா?
அம்மா
வாங்க, சும்மா ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
தள்ளுமா.
சும்மா இருக்கும். எங்க தாஸ்னா ஓடிச்சாரா? ஐயோ, எனக்கே குறக்குறன்னு அதுக்குள்ள உள்ள போலன்னு தான் கமெண்ட் விட்டுட்டேன். சிரிக்க கூடாது. என்னடா தம்பி, உங்க டாடி சிரிச்சாருன்னா பாத்துக்கப்ப. இது என்ன மரம் இது?
இதானே இந்த வாட்டர் ஆப்பிள்னு சொல்லி இருக்குல்ல.
ஆமாம்மா, அந்த ஆப்பிள் போன டைம் சாப்பிட்டு போனோம்.
ம்
மொதல் காய்ச்சி இருந்துச்சுல்ல?
ம் ஆ எல்லா பக்கமுமே கிடைக்கிறது.
இது கொடைக்கானல் காய்க்குமா? அது
வா.
குச்சியா மரமா? இது விதையாது.
வேக வச்சு வச்சோம்னு வச்சுக்கோங்க, தலையில் இருக்க நீரை பூரா சுத்தமாக இருக்கும்.
ஆ இறக்கிறோம். வாங்க உள்ள யூக்கலிப்டஸ் மாதிரி.
ஆமாம், இது செம்மையாக இருக்குங்கக்கா வாடை.
ஆ இதுவும் வாசமாக தான் இருக்குண்ணே. ம்
ஆடு மாப்பிள்ளையோட தான். வேண்டா.
கண்ணில் காமிக்காமல் வச்சுருக்காரு.
ம்
டேய் டேய்
சண்டை போடு.
அங்கே ஒரு தலையில் இருக்கு.
அது அவங்க அம்மா கிட்ட கொஞ்சுது.
ம்
டேய்
பம்ப் செட்லாம் இருக்கு.
எனக்கு இல்லை, கரண்ட் இல்லைக்கா. சும்மா மோட்டர் போட்டு எடுத்துக்கிட்டுக்கா.
என்னண்ணே அண்ணே இங்கே இருங்க.
வேணும் கனகாமரம் பிடிக்கங்க.
காவாலி எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இந்த அங்கே இருக்கு.
ஐயோ
பிடிங்கக்கா. அது என்ன சொல்லுவீங்க உங்கள் ஊரில்?
எப்படி இங்கே பாருங்க,
காட்டு காட்டு, மேலே தூக்கி காட்டு.
ஏப்பா இதெல்லாம் அலுமினியம், இதெல்லாம் அலுமினியம் ஆட்டம்.
ம் இரு, நல்லா பார்த்துக்கிறேன்.
எத்தனை கிழங்கு இருக்கு பாருங்க இதில்.
ம்.
அவ்வளோதான், உடச்சிடலாம்.
இந்த பூ என்ன
நேரம் மாலை ஆறு மணி. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவருடைய தூதர் மரியா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் நிரம்ப.
வா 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 வா. தூங்குறவனை எழுப்பி என்ன ஒரு வேலை என்னடி?
அப்படிங்க பார்த்தோன்னே அம்மா பார்த்தது கோவம்லாம் இல்லைக்கா, பூ சைலண்டாக இருக்குது.
எங்க கோவம் இருக்குங்க. சரிடி சரிடி ம் சரிடி. ஒன்று பால் குடிக்க இந்த தாவாங்கொட்டையை கொடுப்பேன் எங்கள் மாட்டு கண்ணுக்குட்டிக்கிட்ட சப்பி எடுத்துரும். ம் ம் ஆ
இப்போ போட்டேன்னா ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே இருக்கும்.
இப்போ தான் படிச்சுங்களா?
ம் ரெண்டு மூணு நாளுக்குள்ளே இருக்கும்.
ஒன்று கொஞ்ச நேரம் பாருங்கங்க.
ம்.
தூங்கு நீ முதல்ல படுத்து தூங்கு.